ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐயனார் துணையில் நம்ம சோழன் வாங்கி கொடுத்த சேரீயை கட்டிட்டு வர்றாப்புல நிலா. நிலா வந்து பார்த்திங்கன்னா நிலாவில் இருந்து வர்ற தேவதையை வந்து இறங்கி வர்ற மாதிரி வந்து நம்ம சோழன் கண்ணுக்கு தெரியுது. மேலே இங்கேயும் வந்து எகிரி குதிச்சு ஆடுறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்புறம் சேரன் கோயில் கூட்டு போக சொல்கிறதுனால சோழனும் நம்ம பல்லவனும் கூட வராங்க. சாமிகிட்ட அர்ச்சனைலாம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சூப்பராக இருக்கீங்க, ஹாப்பி பர்த்டேலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க மறுபடியும். அப்போ ஒருத்தர் அங்கே பிரவேசம் பண்ண அதே மாதிரியே வந்து நம்ம நிலாக்கா பண்ண எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து திட்டியிருக்காப்புல. சரின்ட்டு அப்படி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம நிலாவுக்கு வந்து கால் வருது. எங்கே அது? ஆஃபீஸ்லேருந்து. பார்த்தா வேறு வழி இல்லாமல் நம்ம சோழனை வந்து சரி நீங்கள் பண்ணி முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாப்புல. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு வந்து ஆஃபீஸில் இருக்கும்போது கால் வருது. யார்? நம்ம வாழவந்தனோட ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணி கண்டா மணிக்கு திட்டுறாங்க, நீ எப்படி என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே வாக்குவாதம். சரின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நம்ம வாழவந்தனா அவங்க ஒய்ஃபும் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்துட்டு நிலா வந்து கால் பண்ணுறாப்புல, இந்த மாதிரி வர்றீங்க, அட்ர எப்படி அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. இங்கே வந்து இறங்கிருங்க, நான் மீட் பண்ணலாம் அப்படிங்கிறாப்புல. நம்ம ராகவ், அதாவது நிலாவோட பாஸ், அவர் வந்து நான் போகிற வழியில இறக்கி விட்டுறேன் அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக பயங்கரமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இடையில அவங்க அப்பா வர்றாரு. அவங்க அப்பாவை வந்து ரெண்டு திட்டு திட்டு வெளியே அனுப்பிச்சு விட்றாப்புல. நம்ம ராகவும் நிலாவும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு போய்கிட்டு இருக்காங்க கார்லேயே வந்து. அப்போ வந்து ராகவ் வந்து ஒரு துண்டு போட்டு பார்க்குறாப்புல. பட் எதுக்குமே இடம் கொடுக்க மாட்டேங்கிறாப்புல நம்ம நிலா. நான் போகிற வழியில் இறங்கிக்கிறேன் செங்கல்பட்டில், இந்த மாதிரி ரிலேஷ் ரிலேட்டிவ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதோட முடியுது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு ஏது இருக்குன்ட்டு.